ஹலோ நண்பர்களே, இந்த பதிவு விற்பனை பதிவு. எங்கன்னு பார்த்தோன்னா அபர்ணா ஆட்டுப்பண்ணை, தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அருகே கரிசல்குளம். இதில் உள்ள அனைத்து கொடியாடு குட்டிகளும் விற்பனைக்கு. மொத்தம் 42 குட்டிகள் இருக்குது. உயிரெடைன்னு பார்த்தோன்னா குட்டிகள் 14 கிலோ முதல் 18 கிலோ வரையும் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஜோடி 14,000 முதல் 14,500 வரையும் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த குட்டிகளை நீங்கள் வாங்க விரும்புனீங்கன்னா தொடர்பு கொள்ள வேண்டிய அலைபேசி எண் 9944823270 என்கின்ற எண்ணுக்கு அழைத்து பேசவும்.